சிஎஸ்கேவை வீழ்த்த திட்டம் போட்ட கோலி, தோனியின் பலவீனம் உண்மையை போட்டு உடைத்த யாஷ் தயாள். தோனியின் பலவீனம் என்ன என்பதை வேகப்பந்து வீச்சாளர் யாஷ் தயாளுக்கு சொல்லிக் கொடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை 2024 IPL தொடரில் வீழ்த்த காரணமாக இருந்திருக்கிறார் viratkohli. தோனியின் பலவீனத்தை viratkohli தனக்கு கூறியதை போட்டு உடைத்திருக்கிறார் யாஷ் தயாள். 2024 IPL தொடரில் முக்கியமான தருணத்தில் தோனியின் விக்கெட்டை வீழ்த்தியது எப்படி என்பது குறித்து தற்போது ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். 2024 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறவில்லை. அதற்கு முக்கிய காரணம் csk அணி தனது கடைசி லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியிடம் தோல்வியடைந்ததுதான். அதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை csk அணி இழந்தது. 2024 மே 18 அன்று நடைபெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையேயான போட்டியை எந்த ஒரு csk மற்றும் rcb ரசிகர்களும் மறந்திருக்க மாட்டார்கள். அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 218 ரன்கள் குவித்திருந்தது. அடுத்து ஆடிய csk அணி தடுமாறிய போதும் 19 ஓவர்களில் 184 ரன்கள் எடுத்திருந்தது. கடைசி ஓவரில் வெற்றிக்கு 35 ரன்கள் தேவை என்ற இக்கட்டான நிலையில் இருந்தது csk. அதே சமயம் 17 ரன்கள் வித்தியாசத்தில் csk அணி தோல்வி அடைந்தாலும் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறலாம் என்ற நிலை இருந்தது. csk அணியை 18 ரன்னுக்கும் மேற்பட்ட வித்தியாசத்தில் வீழ்த்தினால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும் என்பதால் இரு அணிகளும் வாழ்வா சாவா போராட்டம் நடந்தது. போட்டியின் கடைசி ஓவரில் csk அணி 17 ரன்கள் எடுத்தால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறலாம் என்ற சூழ்நிலை இருந்தது. அப்போது கடைசி ஓவரின் முதல் பந்தை தோனி சந்தித்தார். rcb அணியின் வேகப்பந்து வீச்சாளர் யாஷ் தயாள் பந்து வீசினார். கடைசி ஓவரின் முதல் பந்தில் சிக்ஸ் அடித்தார் தோனி. அதனால் யாஷ் தயாள் பதட்டமடைந்தார். அதன் பின் என்ன நடந்தது என்பது குறித்து அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அப்போது viratkohli எனது அருகில் வந்தார். தோனிக்கு அதிக வேகத்தில் பந்து வீசினால் அவர் சிக்ஸ் அடிப்பார். எனவே அதிக வேகத்தை பயன்படுத்தாதே என்றார். அவர் என்னை அமைதிப்படுத்தினார். முதல் பந்தில் சிக்ஸ் அடித்த பின் viratkohli எனது அருகில் வந்து என்னை அமைதிப்படுத்தினார். viratkohli அப்போது என்னிடம் பேசியது எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது என்றார் யாஷ் தயாள். இந்த சம்பவத்திற்கு பின் இரண்டாவது பந்திலேயே தோனியின் விக்கெட்டையும் வீழ்த்தினார் யாஷ் தயாள். அதன் பின் csk அணி கூடுதலாக ஒரு ரன் மட்டுமே எடுத்தது. 27 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது rcb அணி. அந்த போட்டியின் முடிவில் rcb அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியது.